மட்டும் வரல.
ஏன் வரல?
முருக கடவுள் கையை அப்படி காமிச்சார்.
ஐயா காமிச்ச உடனே
கடவுள் உள்ள கடல் உள்ள மரம் போயிட்டு
அடேங்க அப்பா,
அவர் கையை காமிச்சது இவருக்கு மட்டும்தான் தெரியும்.
வேற யாருக்கு தெரியும்?
எனக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது.
அவர் எல்லாத்துக்கும் காட்டி வைக்க
ஆமா,
ஆமா, முருக கடவுள் கையை காமிச்ச உடனே கடல் 2 கிலோமீட்டருக்கு உள்ள உள் வாங்கிட்டு.
மாட்டார்ல. ஆ அடேங்க அப்பா, சரிதான்.
ஆமா, அதனால 2 பிள்ளைய வச்சும் நமக்கு புண்ணியம் கிடையாது.
போய் குளிக்கவே முடியல.
குளிக்க முடியல ஒரு மாசமா.
வேண்டாம்.
அதுக்கப்புறம் தான் தண்ணி வெளியே வந்துச்சு.
கடல்ல போய் குளிக்கணும்னு போனேன்னு வச்சுக்க, மூஞ்சி மோரெல்லாம் பேந்துரும், பூரா பாறையா இருக்கு பிறகு.
பேந்து போவோம். அப்படி பாறையா இருந்துச்சு, பூரா பாறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கடல் தண்ணி நிரம்பிச்சு.
ஆ
சரி,
அப்ப இந்த இரண்டு பிள்ளையுமே நம்ம பேச்ச கேட்காம அவன் இவன் பாட்டுக்கு போய் இருக்கானே, ரெண்டு பிள்ளையே நமக்கு வந்து உபகாரம் பண்ணலையா, மூணாவது பிள்ளையாடி நம்ம வந்து உபகாரம் பண்ண போறான்.
சரி. ஆ இல்லையே, நான் பண்ண மாட்டான்.
அதனால எம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, பிள்ளை வரம் கொடுத்தேனா பிள்ளை மோசம் வந்திச்சேன், மகளை வரம் கொடுத்த மகன் வர வந்திச்சேன், குழந்தை வரம் கொடுத்தேனா குழந்தை வரம் நமக்கு கொடுங்கவல,
எம்மா வதியே வதியே யானால் சேரோ கொடுத்தாலியா சேரோ யானால் கொடுத்தேனால் அவளை வந்து சேரோ
குழந்தை வரம் கொடுத்தேனா. தாயே அதனால பார்வதி என்ன வரம் கேட்டாலும் இரண்டு பிள்ளை கேளாதம்மா, மூணாவது பிள்ளையா பிள்ளையாக பிறக்கமா, பேய்வருக்கு ராஜாய் மாயானம் போவான், மாத பிறந்தும்பான், தில்லைவனம் போவான், அவன் சுட்ட பிறந்தும்பான், இடுகாடு போவான்.
தானோ அம்மா மாட்டான் ஜாலி வாண்டியே வாண்டியா வாண்டியே பாண்டியா வாண்டியே அறுவதியே
ஏடி அம்மா பார்வதி அவன் இறந்த பிறந்தும்பான்,
பாண்டியே
தாயே சுடுகாடு போவான், சுட்ட பிறந்தும்பான்.
பாண்டியே.
அப்பேற்பட்ட பிள்ளையே நமக்கு வேண்டாம், என் பேச்ச நீ கேளு.
கேளம்மா.
அதை மீறி நான் குழந்தை வரம் கொடுத்தா நமக்கு தானடி கொடு மோசம் வந்து சேரும்.
சேருமம்மா.
இன்னைக்கு நான் சொல்லும் போது எதுவும் உனக்கு தெரியாது, நாளைக்கு பிள்ளையால கஷ்டப்படும் போது ஆண்டவனேன்னு கையை நெரிச்சுக்கு நிற்ப, அப்ப என்னையால ஒண்ணுமே செய்ய முடியாது.
அதானே அவன் இருப்ப ஒண்ணும் செய்ய முடியாதம்மா.
அதனால பார்வதி இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம், என் பேச்ச நீ கேளு அப்படின்னு உடனே ஆதிபராசக்தி பார்வதி எனக்கு கண்டிப்பா பிள்ளை வரம் தான் வேணும்ங்கிறார்.
ஆமா கேளு. சரி. என்னய்யா? ஆமா
சிவபெருமான் பிள்ளை வரமே இல்லை என்கிறார்.
என்கிறார்.
பார்வதி, ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அரும் பசிக்கு உதவாத அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்டீரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குருவின் மொழி கேளாத சீடனும் இவர்களெல்லாம் இருந்தும் பயனில்லை, இறந்தும் பயனில்லை அம்மா.
என்னய்யா? அண்ணமும் பெண்டீரும் சீரனும் அப்படி என்றால் என்னய்யா?
ஆபத்துக்கு உதவாத பிள்ளைன்னா என்ன ஐயா?
ஆபத்துக்கு உதவாத பிள்ளைனா ஒரு பெற்ற தாய் தகப்பனுக்கு அந்திய காலத்திலே உடல்நிலை சரியில்லை, ஒரு ஆளு துணைக்கு தேவையா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்திய காலத்திலே அவர்களுக்கு என்னென்ன உபகாரம் செய்யணுமோ அதை அருகாமையில உட்கார்ந்து பிள்ளையை பார்க்கணும்.
சரி, ஆமா, இருக்கு. சொல்லும் போது ஆமா கவனிச்சு பார்க்கணும். அப்பாவுக்கு என்ன வேணும், காய்ச்சி அடிக்கா மண்டை அடிக்கா, எப்ப மாத்திரை வேணுமா, என்ன வேணும் யாது வேணும்னு கேட்கணும்.
ஊசி போடணுமா,
ஆமையா.
கேட்டா தான் அந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சி, பிள்ளை இருந்து பிரயோஜனப்படும்.
ஆமா,
அப்படி கேட்காம என்ன செய்ய முடியும்?
அதை விட்டுட்டு உயிரோட இருக்கும் போது பச்சை தண்ணி கூட கொடுக்காம, சில பேர் உயிரோட இருக்கும் போதே தாய் தகப்பனுக்கு தாகத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுத்துருக்க மாட்டான்.
கொடுக்காம கொடுக்க மாட்டான்.
அடே அப்பா, அம்மாவும் அப்பாவும் போய் சேர்ந்ததுக்கு பின்னால அவளுக்கு கொட்டு என்ன, மேளம் என்ன, வெடி என்ன, காசில தீர்த்தம்தான், குற்றால தீர்த்தம்தான், பாவநாச தீர்த்தம்தான், ராமேஸ்வர தீர்த்தம்தான்.
என்ன செய்வான்? அடே அப்பா, மேளம் என்ன, வேட்டை என்ன, ஏப்பா தீர்த்தந்தான் தீர்த்தந்தான் தீர்த்தந்தான்
உயிரோட இருக்கும் போது பச்சை தண்ணி இல்லையா, செத்ததுக்கு பிறகு இத்தனை தீர்த்தமும் கொண்டு வந்து இறக்குதாங்க.
கிடையாது. பச்சை தண்ணி இறக்குதான் இறக்குதான், என்ன பிரயோஜனப்படும்?
பெருமைக்கு.
எதுக்கு? ஊர் வைக்கணும்னு.
ஆமா, பெருமைக்கு மாவடிக்கு பெருமாள் கோயில் போய் சொல்லிட்டாங்களாம்.
ஊருக்காரமைக்கு சரிதானே?
அங்க கதை ஒண்ணு இருக்கு. அதனால பெருமைக்கு கொண்டு வந்து தீர்த்தத்தை கொண்டாந்து தெளிப்பாங்க.
தெளிப்பாங்க.
ஏ அப்பா, ராமேஸ்வரத்துல போய் தீர்த்தம் கொண்டு வந்துட்டேனே.
என்ன ஏப்பா, அவங்க அப்பனுக்கு ராமேஸ்வரத்திலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்துருக்காங்க ஐயா.
ஏ அப்பா, பாவநாசத்துல போய் கொண்டு வந்துட்டேனே.
கொண்டு வந்திருக்கான்.
இவன மாதிரி பிள்ளைய பார்க்க முடியுமா அப்படின்னு ஊருக்குள்ள 4 பேர் பேசணும்ல.
முடியாதா?
பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான்,
சரிதானே?
எப்படி?
இவன் கொண்டாந்து தீர்த்தம் கொண்டு தெளிக்க வேண்டியதுதான்.
சரிதான்.
உயிரோடு இருக்கும்போது ஒரு சோறு கொடுக்க மாட்டான் அந்த பையன்.
ஆமா, அதேதான்.
இன்னைக்கு பந்தா பண்ணிட்டு தான் உள்ள பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியும்.
இன்னைக்கு என்னமோ பந்தா பண்ணிக்கிட்டாலையா
ஆமா,
அப்போ அதுதான் ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம்.
பிள்ளை. அப்படி என்றால்
வயிறு பசியோடு இருக்கிறார்களேயான அந்நேரத்திலே கொண்டு போய் அந்த சாப்பாட்டை கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆமா,
சாப்பாடு ரொம்ப நேரம் இருந்தாலும் கெட்டு போகும், பசியோடு ரொம்ப நேரம் இருந்தாலும் வயிறு கெட்டு போகும்.
சரிதான். ஆந்திரும் பசி.
பிறகு அதான் அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீரா தண்ணீர்.
சரி. அன்னமோ அப்படி என்றால்
தாகத்தை தீரா தண்ணீர்னா தண்ணி தாகத்தோடு ஒரு ஆளுக்கு உயிர் போகக்கூடிய நிலைமையில உயிர் இழுத்துக்கிட்டு இருக்குன்னா ரோட்ல ஒரு ஆளு தவிச்சு நிக்காருன்னா நம்ம யார் எவர்னு பார்க்காம என்னன்னு போய் கேட்கணும்.
என்ன? ஆமையா, அதான். ஆமா ஆமா, பார்க்க.
உடனே தண்ணியை கொண்டு கொடுக்கணும்.
அவங்களுக்கு ஒரு உபகாரம் பண்ணணும்.
அதை விட்டு 12 மணி.